என்னோட பேர் ஆண்டனி. நான் வந்து வடவள்ளி செயின்ட் ஜேம்ஸ் சர்ச்சுடைய கமிட்டியோடைய செயலாளராக இருக்கேன். கடந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எங்க வடவள்ளி சர்ச்சில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்காக கல்லை அடிக்கல் நாட்டுறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே அங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய சில தரப்பு ஆட்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு தடை செஞ்சாங்க. ஸோ போடக்கூடாது, கல்லை போடக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. என்ன காரணம்னு கேட்டதுக்கு உங்களுக்கு முறையான அப்ரூவல் கிடையாது, எதுவுமே நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொன்னாங்க. எங்ககிட்ட வாங்கின முறையான அப்ரூவல் வாங்கின ரெக்கார்ட்ஸு பேப்பர்ஸு எல்லாமே காமிச்சோம். அதை அவங்க அக்செப்ட் பண்ணல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க வந்தாங்க. எங்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எல்லாம் கேட்டு ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க. நாங்கள் போனோம், அங்கே பேசினோம். ரெண்டு தரப்புலையும் பேசினாங்க. எங்கள் கையில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எதுவுமே சரியான முறையான ரெக்கார்ட்ஸ் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்க வின்லா அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் அவங்க வந்து அவங்க சொன்னது அவங்க அப்படி சொன்னாங்க. பட் எங்ககிட்ட இருக்கிற எல்லா ரெக்கார்ட்ஸும் கிளியர். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்த வாங்கினது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாங்கினோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த இடத்த வாங்கி பட்டா லேண்டை வாங்கி எங்க பேர்ல டயசிஸ் ராமநாதபுரம் ஆஃப் செஞ்சு அதாவது ராமநாதபுரம் டயசிஸ் ஆஃப் சீரோ மலபார் அப்படிங்கிற பேர்ல லேண்டை ரெஜிஸ்டர் பண்றோம். நாங்க வந்து இன்னைக்கு நாங்க அந்த அப்ரூவலுக்காக போல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து போராடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிட்டத்தட்ட மோர் தென் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷமா போராடி ஒவ்வொரு ஒவ்வொரு செக்ஷனா ஏறி முறையா அதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல லேண்டை வாங்கினது வாங்கினதுக்கு அப்புறம் என்ஓசிஸ் வேணும்னாங்க. என்னென்ன என்ஓசிஸ் கேட்டீங்கன்னா கலெக்டர் கிட்ட கொடுக்க வேண்டிய என்ஓசிஸ் டிஆர்ஓ கொடுத்தது ஒன்று வந்து கார்பரேஷன் கமிஷனரோட என்ஓசி, இன்னொன்று போலீஸ் கமிஷனரோட என்ஓசி, இன்னொன்று வந்து ஆர்டி என்ஓசி. இந்த மூணு என்ஓசியும் முறையா போய் வாங்கி தாசில்தார்கிட்ட போய் அணுகி அங்க வாங்கி ஆர்டிஓ கிட்ட ஆர்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதே பிரகாரம் கமிஷனர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்ஸ்பெக்ஷன் பல பல தரப்புல டிபார்ட்மெண்ட் இருந்து வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அவங்க ரிப்போர்ட் கொடுத்து அதுக்கப்புறம் கார்பரேஷன் கமிஷனர் அவங்க தரப்புல இருந்து டிபிஓ டவுன் பிளானிங் எல்லாரும் வந்து பார்த்து வெரிஃபை பண்ணி அந்த லேண்டை சர்வே பண்ணி ப்ராப்பரா சர்வே பண்ணி அது பட்டா லேண்டா இல்ல புறம்போக்கு லேண்டா எல்லாம் கிளியரா வெரிஃபை பண்ணி அது பியூர் பட்டா லேண்ட். அது அது ப்ராப்பரா நாங்க எங்க பள்ளி எங்க சர்ச்சுடைய பேர்ல சப்டிவிஷன் பண்ணி ஆலயம் பேர்ல மாத்தி அதுக்கு முறையா செஞ்சு அதுக்கு வந்து முறையா நாங்க வந்து எல்பி அப்ரூவல் போகணும். எல்பிஐ போறதுக்கு முன்னாடி directorate of town country planning D T C P போகணும். அந்த டிடிசிபி டிபார்ட்மெண்ட் இருந்து அவங்க வெரிஃபிகேஷன் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு பிளானை கொடுக்கறதுக்குன்னா அந்த பிளானை சர்ச்சுடைய பிளான் என்ன கொடுக்கணும் அப்படின்னா சர்ச்சில் வந்து car parking facility, two wheeler parking facility, ஒரு ஆம்புலன்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உள்ள வந்தா இருபது அடி பேசேஜ் கொடுக்கணும். அந்த இடம் கிட்டத்தட்ட முப்பது சென்ட் இடம், அதுல வந்து இருபது அடி பேசேஜ் கொடுத்து அந்த ஆம்புலன்ஸ் சுத்தி வெளியே அந்த சர்ச்சை சுத்தி வெளியே வரதுக்கு உண்டான வசதி கொடுக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆலயத்துக்கு இவ்வளவுதான் ஹைட்டு, குறிப்பிட்ட ஹைட்டு தான் இருக்கணும். உள்ள இருக்கக்கூடிய சவுண்டு வெளியே வராத அளவுக்கு நீங்க அதை மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக நிறைய ரூல்ஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த பிளானை டிசைன் பண்ணி அந்த பிளான பிரகாரம் தான் எல்பி எங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
அந்த அப்ரூவலை வாங்கி அதை கொண்டு போய் கார்பரேஷன் சப்மிட் பண்றோம். கார்பரேஷன்ல சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் தனியா டவுன் பிளானிங் ஆபீசரை வச்சு அங்க ஏஇ வச்சு அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க. அந்த லேண்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க, ரிப்போர்ட்டை பாக்குறாங்க, ரோடு வசதி இருக்கான்னு பாக்குறாங்க, மக்களுக்கு அங்க போக்குவரத்துக்கு வசதி இருக்கான்னு பாக்குறாங்க. எல்லாம் பார்த்து அதை செக் பண்ணி அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு அலைஞ்சு அதுக்கு கஷ்டப்பட்டு நாங்க அந்த அப்ரூவலை வாங்கியிருக்கோம். அப்போ இது ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாங்க போட்டு வாங்கியிருக்கோம். என்ன இன்னைக்கு நேற்றும் போட்டு வாங்குறது இல்லை. அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் என்னன்னா கவர்மெண்ட் மேல மிஸ்டேக் சொல்றாங்க. ஏன்னா கவர்மெண்ட்ல வந்து இன்னைக்கு கொடுக்குற ரிப்போர்ட் அதுக்கு ஆறு வருஷம் அதுக்கு பாடுபட்டு இருக்கோம். என்னோட அப்ளிகேஷன் டேட்டே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் என்னோட அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நாங்க என்ஓசிக்காக ஓடி இருக்கோம். எல்லாம் என்ஓசிக்காக ஓடி இருக்கோம். மேக்சிமம் என்னென்ன முறையா பண்ணணுமோ அது எல்லாம் முறையா பண்ணி கலெக்டரேட்ல இருந்து ஆர்டர் வாங்கி அதுக்கப்புறம் தான் நாங்க கார்பரேஷன்ல கொடுத்து எல்லாம் முறையா செஞ்சிருக்கோம். இதை வந்து தடை செய்யறாங்க. எந்த விதத்துல நான் இங்க தடை செய்யறதுக்கு எந்த ஒண்ணுமே இல்லையே. அவங்க சொல்ற சின்ன சின்ன காரணங்கள் சொல்றாங்க. என்ன அவங்க சொல்ற ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அங்க அங்க கோயில் வரக்கூடாது, சர்ச்சு வரக்கூடாது, அங்க நாங்க இந்துக்கள் தான் இருக்கோம், அங்க சர்ச்சு வரக்கூடாது, அப்படி அப்படி ரூல் இல்லையே. அங்க அந்த இடம் வந்து அந்த பர்டிகுலர் இடம் வந்து செக்ஷன் செவன் செவன் பிரகாரம் எல்பிஏ ரூல் பிரகாரம் அந்த இடத்துல சர்ச்சு, கோயில், மாஸ்கு, சிக்கு கோயில், கல்யாண மண்டபம், கமர்ஷியல் பில்டிங்ஸ் எது வேணா வரலாம். அந்த மாதிரி லே அவுட் அது. அந்த லே அவுட்ல தான் நாங்க இந்த சர்ச்சை நாங்க கன்சிடர் பண்ணியிருக்கோம். இதுல எந்த ஒரு மிஸ்டேக் நாங்க பண்ணல. எங்க சார்பில் எல்லாம் தெளிவா நாங்க பண்ணியிருக்கோம். அதனால வந்து இது போய் இன்னைக்கு நாங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல போனோம். கலெக்டர்கிட்ட அந்த மனுவை கொடுத்துருக்கோம், இதுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு. கமிஷன் சார்கிட்ட போனோம். கமிஷன் சார்கிட்ட இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணோம். தெளிவா எடுத்து சொல்லியிருக்கோம், நியாயம் வேணும்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பா கன்சிடர் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. எங்க ரிப்போர்ட்டை நாங்க கொடுத்துருக்கோம். இனி இது மேல் நடவடிக்கைங்கிறது நாங்க நீ ஃபர்தரா நீங்க அவங்க என்ன அவங்க ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு தெரியல, இனி அதை பேஸ் பண்ணி நாங்க நீ அடுத்த ப்ரொசீஜர் போவோம். ஆனா எங்களுக்கு வந்து தடை செய்யாம இருக்கிறதுக்கு என்ன முயற்சி எங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும். எங்களுக்கு வேற எங்களுக்கு அதான் கேட்க முடியும். ஏன்னா எங்க சைடுல இருந்து எல்லா பேப்பர்ஸும் கிளியர். எங்களுக்கு நாங்க எந்த தவறான ஒரு இதுன்னு இதுவும் பண்ணல. அவங்க தப்பான ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. தப்பான கமர்ஷியல்ங்கிற போட்டோல வந்து நாங்க போட்டுட்டோம், இது சர்ச்சுங்க. கவர்மெண்ட்லயே வந்து மொத்தம் மூணு போர்ட்டல் தான் இருக்கு. ஒன்னு இருக்கிறது வந்து ரெசிடென்ஷியல் போர்ட்டல் இருக்கு, இன்னொன்னு வந்து கமர்ஷியல் இருக்கு, இன்னொன்னு வந்து இண்டஸ்ட்ரியல் இருக்கு. இந்த கமர்ஷியல்ல தான் நம்ம இந்த கமர்ஷியல் போர்ட்டல் அப்படிங்கிறது தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ரூலே இருக்கு. இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன், சர்ச்சு இதுக்கெல்லாம் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு ரூலே இருக்கக்கூடிய போர்ட்டல் அதுதான். நம்ம கையில கொண்டு கொடுக்கறது கிடையாது. எல்பிஏல வந்து சிங்கிள் விண்டோல வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்றது. ஒரு ஆன்லைன்ல ஓபன் பண்ணா அதை அக்செப்ட் பண்ணணும்னா, ஒரு ஆன்லைன் விண்டோல அக்செப்ட் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணணும்னா அது ப்ராப்பரா இருந்தா தான் அக்செப்ட் பண்ணும். அதை தான் நம்ம அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இது யாருமே இதுல ஃபேக் பண்றதுக்கும் தவறான மெசேஜ் பண்ணி கொடுக்குற மக்களை ஏமாத்துறதுக்கும் பண்ணல. நாங்க இருநூறு ஃபேமிலி இருக்கோம் அங்க, அங்க சுத்தி எங்க இருநூறு ஃபேமிலி இருக்கோம். எதுக்கு சர்ச்சை பண்றோம்? காலையில குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு சர்ச்சை கூட்டிட்டு போறோம், ப்ரேயர் பண்றோம். எங்க அங்க அங்க மத மாற்றம் சொல்றாங்க, அப்படி சம்பவமே இல்லை எங்களுக்கு. ஏன் எங்களுக்கு நாங்க ரோமன் கேத்தலிக், எங்களுக்கு மதம் மாற்றி பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்க சபையில அப்படி ரூலே கிடையாது.
அப்படி இருக்கிற பட்சத்துல தேவையில்லாத விஷயங்களை சொல்லி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ற நோக்கத்திலே அவங்க பண்றாங்க. அதை ஒரு சிலர் சில ஆளுகள்லாம் சேர்ந்து பண்றாங்க, பொதுமக்கள் பண்றாங்க.
அங்க இருக்க பொதுமக்கள் பண்றாங்க.
அது தேவையில்லை. அதாவது வந்து நாமெல்லாம் ஒன்னா இருக்கணும், அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ற ஒன்னா இருக்கணும், நாமெல்லாம் ஒன்னா பண்ணணும், செயல்பட வேண்டிய விஷயங்கள். அவங்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க இருக்கணும், நான் எங்களுக்கு ஒண்ணுன்னா நான் அவங்க இருக்கணுங்கிற நோக்கத்துல நாங்க செயல்படுறோம். ஆனா அவங்க அப்படி அப்படி நினைக்கிறது இல்லை. அப்படி நினைக்காத அளவுக்கு என்ன நாங்க பண்ணோம், என்ன தவறு பண்ணோம்? ஒரு பிரேயர் பண்றதுக்கு ஒரு சர்ச்சு ஆலயம் கட்டுறது எங்களுக்கு தப்புங்களா? என்ன நாங்க தப்பு பண்ணோம்? எங்களை வந்து அதுக்கு அவங்க அனுமதிக்கணும். நீ அவங்க எங்களை வந்து அனுமதிக்காம பண்றதுக்குன்னா எனக்கு நான் ஒரு புறம்போக்கு இடத்துல நான் பண்ணிட்டேன், இல்ல ஆல்ரெடி நான் ஒரு ஆலயத்தை நான் வச்சிருக்கேன், தவறான முறையில் நான் நடந்துட்டு இருக்கிறேன், அதை நான் வந்து அதை வந்து மெதுவா டிஸ்போஸ் பண்ணிட்டு இப்ப புதுசா நான் அது பண்றேன்னா ரைட். நான் பண்ணது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணல, பண்றதுக்கு முன்னாடி எல்லா ஃபெசிலிட்டிஸும் நான் வாங்கிட்டு தான் ஸ்டார்ட் பண்றதுக்கு நான் போறேன். அதை எதுக்கு தடை செய்யறதுக்கு நியாயமே இல்லையே. அப்ப எங்களுக்கு உண்டான நியாயம் கிடைக்கணும், அவ்வளவுதான் சார். வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை.